வணக்கம். சென்ற வகுப்பில் நாம் பார்த்தோம், பெரிய புராணத்தில் கண்ணப்ப நாயனாருடைய புராணம். திண்ணனார் தன்னுடைய நண்பர்களோட காட்டுக்கு வேட்டையாட போகிறாரு. நாடன், காடன் இவங்க ரெண்டு பேர் மற்றும் வேட்டைக்காக வேட்டுவர்களையும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்படி போகிற வழி பார்த்திங்க அப்படின்னா அடர்ந்த காட்டுப்பகுதியாக இருக்குது. அந்த காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய கொடிய மிருகங்களை எல்லாம் வேட்டையாடிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு காட்டுப்பன்றி அவர்களுக்கு போக்கு காட்டுது. திண்ணனான காட்டுப்பன்றியை துரத்திட்டு அவர் வேகமாக போகிறாரு. அது நல்ல காட்டுப்பகுதிகளுக்குள்ளே உள்ள புகுந்து புகுந்து மரங்களுக்கு இடையெல்லாம் போகுது. விடாமல் திண்ணனும் துரத்திட்டு போகிறாரு. அவருடைய நண்பர்களும் பின்னாடி ஓடி வந்துகிட்டே இருக்கிறாங்க. இவர் கூடவே செல்லணும் அப்படின்ட்டு வேடர்களால் சில நேரம் பின்னாடி ஓட முடியல. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் பார்த்திங்க அப்படின்னா அந்த காட்டுப்பன்றியை போராடி தன்னுடைய உடைவாளால் திண்ணன் பார்த்திங்க அப்படின்னா குத்தி கொன்னுடுறான். கொன்னதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இவங்க ரொம்ப தூரம் காட்டுப்பகுதிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்குது. இந்த வேட்டை பன்றியை வேட்டையாடக்கூடிய சூழலில் ரொம்ப களைப்பாக இருக்கிறங்காட்டி நீர் அருந்தலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. தாகம் அதிகமாக இருக்குது, இல்லை பசியும் அதிகமாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பர்கிட்ட சரி நீர் அருந்துனா நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா அவருடைய நண்பன் சொல்கிறான், இங்கே பக்கத்தில் பொன்முகலி அப்படிங்கிற ஒரு ஆறு இருக்குது, அங்கே போய் நம்ம நீராடுவோம், நீர் அருந்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயே மாமிசத்தையும் சமைச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த காட்டுப்பகுதியிலேருந்து நேராக பொன்முகலி இருக்கக்கூடிய அந்த ஆறு பாயக்கூடிய இடத்திற்கு நாடன், காடன், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திண்ணனும் போகிறாங்க. போன உடனே பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான பொன்முகலி ஆறு அவனை கவருது. அந்த ஆற்றுல நீர் அருந்துறாங்க. அங்கே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய இதில் நெருப்பு மூட்டி உணவை சமைக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த காட்டுப்பன்றியை சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவருடைய நண்பனான இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காளத்தி மலையில் குடுமித்தேவர் அப்படிங்கிறவர் இருக்கிறார், அவரை நாம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ சரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பனான காடனை விட்டுட்டு திண்ணன் கிளம்புறான். திண்ணனும் நண்பனும் கிளம்புறாங்க. அப்போ ஒவ்வொரு இடமா அவ கடந்து காடுகளையெல்லாம் கடந்து காளத்தி மலையை ஏறும்போது பார்த்திங்க அப்படின்னா அவனுடைய உள்ளுணர்வில் இல்லை மனதில் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. ஏதோ ஒரு புதுவிதமான உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வு பார்த்திங்க அப்படின்னா மனதையும் மாற்றக்கூடியதாக இருக்க. ஒரு வேட்டுவ குலத்தில் பிறந்தவனுடைய இதில் வேட்டை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கும்போது இந்த மலையை கடக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா அவனுக்கு ஏதோ ஒரு உள்ளுணர்வு அவனை வந்து மாற்றத்தை ஏற்படுது. மனதில் இனம் புரியாத ஒரு உற்சாகம் ஏற்படுது. அப்படியே ஏறி போகிறான். அப்படி போய் பார்த்திங்க அப்படின்னா காளத்தி மலையை அடைஞ்சதுக்கப்புறம் குடுமித்தேவர் அங்கே இருக்கிறாரு.
குடுமித்தேவரை பார்த்தோன்னா அவனுக்கு பரவசமாக இருக்குது. அந்த பரவசத்தில் இங்கே இவர் இப்படி தனியாக இருக்கிறாரே அப்படின்னு யோசிக்கிறான். யோசிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறைவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் எல்லா கால பூஜைகளும் செய்யக்கூடிய சிவகோசரியார் மாலை, அறுசுவை உணவு இதெல்லாம் வச்சு பூஜை செஞ்சுருக்கிறாரு. அதுக்கப்புறம் இறைவனுக்கு நாமளும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு என்ன பண்ணுறான், பரவச நிலையில் திண்ணன் அங்கேருந்து நேராக கிளம்புறான். கீழே வந்து பொன்முகலி ஆறு ஓடக்கூடிய அந்த ஆற்று நீரை வாயில் பருகிக்கிறான். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சமைச்சு வச்சுருந்த காட்டுப்பன்றியினுடைய மாமிசம் சுவையாக இருக்குன்னு சொல்லி அதையும் எடுத்துக்கிறான். தலையில் மாலையிலெல்லாம் சூடிட்டு திரும்பவும் பார்த்திங்க அப்படின்னா காளத்தி மலைக்கு நேராக போய் குடுமித்தேவரை சந்திக்கலாம் அப்படின்னு மேலே போயிட்டுருக்கிறான். ஒரே பரவச நிலை. இறைவனை கண்ட அந்த சூழலில் இனம் புரியாத உற்சாகத்தினால திண்ணன் அப்படியே கிளம்பி மேலே போயிட்டுருக்கிறாரு. போய் இறைவனை அடைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குடுமித்தேவர் இருக்கக்கூடிய அந்த அவருடைய சிலையில் தன்னுடைய எடுத்து வந்த அந்த நீரை மேலே ஊற்றுறான், பூக்களை மேலே வைக்கிறான். அதுக்கப்புறம் தான் காட்டுப்பன்றி சமைத்த கறியை இறைவனுக்கு படைக்கிறான். இந்த இடத்துல இந்த மலைச்சாரலில் குடுமித்தேவர் இப்படி தனியாக இருக்கிறாரு, இப்படி தனியாக இருக்கக்கூடிய சூழலில் அவர் எப்படி பாதுகாப்பாக இருப்பார்னு அவர் அதே இடத்துல திண்ணன் இருந்து இரவு முழுவதும் இறைவனுக்காக காவல் காத்துட்ருக்கிறான். எந்த கொடிய மிருகங்களும் இவரை எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அன்பு மிகுதியில் இறை பக்தியில் அவன் அப்படியே பாதுகாத்துட்ருக்கிறான் திண்ணன். அடுத்த நாள் பொழுதுக்கு விடியுது. சரி, இறைவனுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வராரு. அந்த நேரம் பார்த்திங்க அப்படின்னா இறைவனுக்கு பூஜை செய்வதற்காக சிவகோசரியார் வரார். சிவகோசரியார் வந்து பார்க்குறார். அங்கே தான் பூஜை செய்த இடத்துல இறைவன் மீது மாமிசமும் பூக்களும் இருப்பதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். யார் இதை செஞ்சுருப்பாங்க, யார் இப்படி பண்ணுவதற்கான காரணம் என்ன, இறைவா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் எடுத்து கீழே போட்டுறாரு. மீண்டும் தான் கொண்டு வந்த புனித நீரால் ஆகம விதிமுறைப்படி பார்த்திங்க அப்படின்னா குடுமித்தேவருக்கு அர்ச்சனைகள் ஆராதனைகள் எல்லாம் செய்து அறுசுவை உணவு படைச்சு இறைவனை வேண்டிக்கிறார். வேண்டிட்டு அவர் கிளம்பிடுறார். அவர் போனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா திண்ணன் இறைவனை காண்பதற்காக மீண்டும் வரான். வந்து என்ன செய்தார் அப்படிங்கிறத அடுத்த காணொளியில் நாம் பார்ப்போம். நன்றி.